வணக்கம் உறவுகளை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் MTVயின் ஆலய தரிசனம். வருடந்தோறும் நடைபெறுகின்ற இந்த திருவிழாவானது இந்த வருடமும் இந்த நன்னாளிலே உற்சவம் கொண்டிருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். MTV தொலைக்காட்சி மிகச் சிறப்பாக இன்றைய தேர் திருவிழா நிகழ்வை அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம்,
எங்களோட சமயம் வந்து இன்னும் கொண்டு போக வேணும், எங்களை தாண்டி அடுத்த ஜெனரேஷனுக்கும் போக வேணும் என்று யோசிக்கிறோம். அதை விட கன பேர் வந்து பெரியவர்கள் வந்து சிறிய ஆட்களை விட வேணும். நிறைய நிறைய இடத்துல இன்னும் நிறைய பெரிய ஆட்கள் தான் இருக்கணும். இன்னும் நிறைய சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரணும், முன்னுக்கு நிற்க இடம் கொடுக்க வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கே போனாலும் சந்தோஷம்தான். அது எந்த ஆலயமாக இருந்தாலும் தேர் திருவிழான்னு சொல்லும்போது தனி
நன்றாக இருக்கின்றது.
நன்றாக மட்டுமா இருக்கிறது,
சந்தோஷமாக இருக்கின்றது.
வெளிநாட்டுல இப்படி ஒரு தேரை பார்க்கல எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க ஊர்ல பார்த்த மாதிரியே இருக்குதுங்க.
Ja, hallo liebe Zuschauer. Das, was ich hier alles sehe und erlebe, es macht mich fast sprachlos. Es ist ein ganz wunderbares Fest.
Ich muss sagen, also das ist wirklich eine beeindruckende Sache. Ich kenne das aus meinem Leben nicht und wir finden es wirklich, also ich persönlich.
Der Rechtsanwalt Palm und organisiere mit im vierten Jahr dieses wunderschöne Fest und ich freue mich, bei der Organisation dabei sein zu dürfen.
முதலிலே dortmund நகரத்தினுடைய நகரபிதா அவர்கள் வெனிங் அவர்கள் அவருடைய வார்த்தைகளை குறிப்பிட்டிருந்தார்.
எல்லோருக்கும் நல்லது கிடைக்க வேண்டும், எல்லோரும் நல்லா வாழ வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும்.
Dortmund சாந்தநாய சமேத சந்திரமௌலிச பெருமானுடைய தேர் திருவிழாவிலே கலந்து கொள்ள அந்த இறைவன் நல்ல அருளை தந்திருக்கின்றார். அந்த வகையிலே
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி.
சந்தோஷம் கொண்டிருக்கு.
ஆரம்பத்திலே இருந்து இந்த இறுதி வரை அவர்கள் தொடர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அது ஒரு புது அனுபவமாகவே இருந்தது. இந்த முறை பாதைகள் சற்று நீளமாக இருந்தாலும் அனைத்து பக்தர்களும் வந்து என்னுடைய துணையோடு சிறப்பாகவே தேர் வந்து மீண்டும் கோவிலை வந்தடைந்திருக்கின்றது. அவர்கள் மீண்டும் வந்து அவர்களுக்கு அழைப்பு விடுத்ததை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றிருப்பதாகவும் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்தந்த பொழுதுகளிலே வந்து தேரினுடைய அந்த கிரியைகளையும் அவர்கள் கேட்டு அறிந்திருந்தார்கள்.
நாங்கள் dortmund சிவன் கோயில் தேருக்கு வருகை தந்துள்ளோம். தேர் இருப்பிடத்தை இப்பொழுது வந்துள்ளது.
முன்னோர்கள் எங்களுடைய நாடுகளிலே எல்லா இடங்களிலும் வளர்த்து வைத்த ஒரு விருட்சமாக இருக்கக்கூடிய வேப்பிலையினை இங்கே அவர்கள் பிரசாதமாக பெற்றுக்கொள்கின்ற காட்சி இருக்கிறது. ஏற்கனவே திருப்பிரசாதம் இங்கு கொடுக்கப்பட்டாலும்
இந்த தேரில் பங்கு பற்றியது மிக சந்தோஷம்.
திருப்பிரசாதம் கிட்டுகிற வகையிலே என் கைகளுக்கு கட்டியிருக்கிறது.
வாத்தியங்கள் என்பது நந்தி பகவானை பிரதிபலிப்பதாக அமையும். ஆகவே எம்பெருமானுக்கு முன்பாக உள்ள வாத்தியங்கள் நந்தி பகவானாக, நந்தி பகவானே எம்பெருமானுக்கு காவலாகவும் எம்பெருமானுடைய கருணையையும் அவனுடைய ஆக்ரோஷத்தையும் அவனுடைய பராக்கிரமங்களையும் இந்த அடியவர்கள்.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மாதி சுடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாற்பனிந்த் தேத்தவருள் செய்த பீடுடைய பிஜமா புஜமேவிய பெம்மானிவ நன்றே.
ஆம், அனைவருக்கும் வணக்கம். MTV தொலைக்காட்சி மிகச் சிறப்பாக இன்றைய தேர் திருவிழா நிகழ்வை அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், dortmund சிவன் கோவில். ஆம், டார்ட்முண்டுக்கு ஒரு சிவனாக இன்று வீற்றிருந்து அதே நேரம் இந்த தேர் திருவிழாவை பார்க்கும்போது உண்மையிலேயே கண்கொள்ளாத காட்சியாக இருக்கின்றது. ஆம், பக்த கோடிகள் அனைவரும் தேரை வடம் பிடித்து இழுப்பதை பார்க்கும்போது பெண்கள் ஒருபுறம் ஆண்கள் ஒருபுறமாகவும் காவடிகள் புடைசூழ இந்த தேர் திருவிழா காட்சியை காணும்போது அப்பப்பா என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறது. தாய் நிலத்தில் இருந்து இந்த நிகழ்வை எப்படி நாங்கள் கண்டு களித்தோமோ அதே போன்ற நிகழ்வை பார்க்கும்போது மிக ரம்மியமாக இருக்கின்றது. ஆம், பெண்கள் எல்லாம் பால் காவடி, அதே நேரம் கற்பூர சட்டி எடுத்து அவர்களுடைய பெண்கள் எல்லாம் பால் காவடி எடுத்து அதே நேரம் கற்பூர சட்டி ஏந்தி அவர்கள் நினைக்கின்ற அந்த வரங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த தேர் திருவிழா அமைகின்றது. ஆம், இந்த புலம்பெயர்ந்த சூழலில் உண்மையிலேயே நிலம் மறவா அந்த தாய் தமிழோடு சமயத்தையும் நாங்கள் பேண வேண்டிய தேவை இருக்கின்றது. தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை காப்பதற்காக கலை, கலாச்சாரம், விழுமியங்கள் அத்தனையுமே காக்கப்படக்கூடிய ஒரு நல்ல அருமையான விழாவாக இந்த விழா இருக்கின்றது. ஆம், காலநிலையை பார்க்கும்போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
இந்த காலநிலை கூட எங்களுக்கு சாதகமாக சூரிய ஒளியின் பிரகாசமும் அதன் மகிழ்ச்சியும் எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்வாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தேர் திருவிழா இனிதாக நடைபெறுகின்றது. ஆம், இதை MTV தொலைக்காட்சி படம் பிடித்து உலக பரப்பெங்கும் காட்டுவதையிட்டு உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், இது எத்தனையோ பேர் எத்தனையோ இடங்களில் இருந்தெல்லாம் dortmund சிவன் ஆலயத்தின் தேர் திருவிழா என்றவுடன் உண்மையிலேயே அதை ஆர்வத்தோடு பார்ப்பார்கள். ஆம், தேரில சுவாமி வலம் வருவது ஒரு அழித்தல் தொழிலை குறிக்கின்றது. வேண்டுவோர் வேண்டுவதை கேட்பவன் இறைவன். இந்த பார்வதி பரமேஸ்வரன் இணையாக வந்து இந்த அதாவது தேர் ஊர்வலமாக உலாவாக வலம் வரும் இந்த காட்சியை காணும் போதெல்லாம் எங்களுடைய மனங்களில் இருக்கின்ற துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த சிவன் அருள வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். ஆம், எத்தனை பக்த கோடிகள் நிற்கின்றீர்கள். அது கண்கொள்ளா காட்சியாக எங்கட அதாவது புலம்பெயர்ந்து வந்தாலும் நிலம்பெயரா தமிழோடும் சமயத்தோடும் நாங்கள் இவ்வளவு தூரம் இருக்கிறோம் என்பதை இப்படியான நிகழ்வுகள் இங்குள்ள வெளிநாட்டவர்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் மிக ஒற்றுமையாக அந்த வடம் பிடிப்பு ஏனென்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த தேரை பலர் இணைந்து இழுத்து ஊர்வலமாக கொண்டு வர அந்த ஒற்றுமை நிகழ்வை இங்கு வலியுறுத்துவதாகவே இந்த தேர் திருவிழா காட்சி அமைகின்றது என்றால் மிகையாகாது. அந்த வகையிலே இளையோர்கள் கூட பால் செம்பு ஏந்தி தங்களுடைய துன்பங்கள் குறைகள் அத்தனையுமே அவர்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் சிவனை வேண்டிக் கொள்ளுகிறேன்.